அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligaivasiyamai சேனலில் காணப்போகும் காணொலி என்னவென்றால், நமது காணொலிகளை தொடர்ந்து பார்த்து வரக்கூடிய ஒரு சில சகோதரிகள் தங்கள் வீட்டில் பணம் என்பது எப்பொழுதும் தங்குவதே இல்லை, பண வரவும் சரியாக கிடைப்பதில்லை, தொழில், குடும்பம் என எதை எடுத்தாலும் எங்கு பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கிறது, மன கஷ்டம் இருக்கிறது. இதற்கெல்லாம் என்ன காரணமாக இருக்கும், இதை நிவர்த்தி செய்யும் வழிமுறை என்ன என்று கேட்டிருந்தார்கள். அவர்களுக்காகவும் இது போன்ற பிரச்சனைகள் இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கு உதவும் வகையில் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. நமது Mooligaivasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்களுக்கு வரக்கூடிய பணம் தடை ஏற்படுவதற்கான காரணங்களை சரி செய்யக்கூடிய தாயத்து மற்றும் பண வரவை தரக்கூடிய மை எம்மிடம் கிடைக்கின்றது. தேவைப்படும் நபர்கள் வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளியில் வரக்கூடிய மூலிகைகள் கிடைக்க வாய்ப்புள்ள நபர்கள் நீங்களே இந்த மையை தயார் செய்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். பணத்தடைக்கு காரணமாக இருக்கக்கூடியது என்று பொதுவாக பார்க்கும் பொழுது பிறர் தரக்கூடிய சாபம், குறிப்பாக இறந்து போன முன்னோர்களுடைய சாபம் என்பது ஒரு குடும்பத்தின் மீது அதிக அளவில் பாதிப்பை ஏற்படுத்தி பணத்தடைக்கு காரணமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கண் திருஷ்டியாலும் இது போன்ற பணத்தடை என்பது ஏற்படும். பிறருடைய மனதை கஷ்டப்படுத்தக்கூடிய செயல்களை நீங்கள் தெரிந்தே செய்திருந்தால் அல்லது உங்கள் குடும்பத்தை சார்ந்த பெரியவர்கள் இந்த காரியங்களை செய்திருந்தாலும் உங்களுக்கு பணத்தடை வராமல் உங்களுக்கு பண வரவு என்பது இல்லாமல் நின்று போய்விடும். பூர்வ ஜென்மத்தில் செய்த பாப புண்ணியங்களுக்கு ஏற்படும். பூர்வ ஜென்மத்தில் நீங்களோ அல்லது உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களோ செய்த பாவங்களின் விளைவாகவும் பணத்தடை என்பது ஒருவருக்கு ஏற்படும். இது பொதுவான காரணங்களாக இருக்கும். இவ்வாறு பொதுவான காரணங்களால் பணத்தடை உங்களுக்கு ஏற்பட்டிருந்தால் அதை நீங்கள் சரி செய்ய வேண்டுமென்றால் அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய வடக்கு பகுதியில் செல்லும் வேருக்கு அருகில் இருக்கக்கூடிய எறும்பு புற்றிலிருந்து சிறிதளவு மண்ணினை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த மண்ணினை எடுப்பதற்கு முன்னதாக வெல்லமும் பச்சரிசியும் கலந்த கலவையை நீங்கள் அந்த எறும்பு புற்றிற்கு போட்டுவிட்டு அதன் பிறகு அந்த இடத்தை தொட்டு வணங்கி சிறிதளவு மண்ணை எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக வடக்கு பகுதியில் செல்லக்கூடிய அந்த மரத்தினுடைய வேரிலிருந்து ஒரு சிறிய அளவிலான பட்டையை மட்டும் உங்கள் கைகளில் இருக்கக்கூடிய நகம் படாமல் லேசாக பீத்து எடுத்துக்கொண்டு இந்த இரண்டையும் உங்களுடைய குலதெய்வ ஆலயத்தினுடைய பிரசாதம், விபூதியாக இருக்கலாம், குங்குமமாக இருக்கலாம், இவற்றில் ஏதாவது ஒன்றுடன் கலந்து சிறிய அளவிலான வெள்ளி தாயத்தில் அடை உங்களுடைய கழுத்து அல்லது வலது கை பகுதியில் இந்த தாயத்தை நீங்கள் கட்டி வந்தால் உங்களுக்கு இது நாள் வரை இருந்து வந்த பணத்தடை என்பது இல்லாமல் போகும். இந்த எளிய முறையில் உங்களால் செய்ய முடியும் என்றால் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். செய்ய இயலாத நபர்கள் எம்மிடம் கிடைக்கக்கூடிய பணத்தடையை உடைக்கக்கூடிய, பண வரவை பெருக்கக்கூடிய தாயத்து மற்றும் மை ஆகியவற்றை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இவற்றை வாங்கி நாம் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் சரியாக பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு பணத்தடை இல்லாமல் போய் அதிக அளவில் பணவரவு ஏற்படும். நீங்கள் நினைத்த காரியங்கள் நல்ல முறையில் நடக்கும். பித்ரு சாபம், பூர்வ ஜென்ம பாபங்கள், பிறருடைய மனதை புண்படுத்தியதால் வந்த சாபம், கந்திருஷ்டியால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் நாம் கொடுக்கக்கூடிய மை மற்றும் தாயத்தை பயன்படுத்துபவர்களுக்கு வெகு சீக்கிரமாக இல்லாமல் போய்விடும். பணத்தடையும் உடைந்து பண வரவு பெருக ஆரம்பிக்கும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Mooligaivasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.